Hi friends, first time இந்த பழம் பொரி அப்படின்ற ஸ்நாக்ஸு செய்ய போகிறேங்க. இந்த பழம் பொரினா என்ன அப்படின்றது எனக்கு தெரியாதுங்க. நேந்திரம் பழம் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அது தனியாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்ததுங்க. மற்ற வாழைப்பழம் மாதிரி இல்லாமல் அது ஒரு டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருந்ததுனால என் தங்கச்சி சொன்னால் பழம் பொரி செய் அப்படின்னு சொல்லிட்டு. பழம் பொரியா, என்கிட்ட பொரியெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். ஏ லூஸு, பழம் பொரினா அது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவள் சொன்னா, இந்த மாதிரி செய்ய சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவள் மைதா மாவு எடுத்துக்க சொன்னால், என்கிட்ட மைதா மாவு இல்லைங்க, அதனால் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு இட்லி மாவு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இட்லி மாவு. அதுக்கப்புறம் ஒரு 5 ஸ்பூன் சர்க்கரை மிக்சியில் அதோட 4 ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு, இது எல்லாமே சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுட்டு இந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி, உனக்கு வந்து பெரிய பாத்திரமாக வைக்கிறேன்னா நீட்டாக கூட பஜ்ஜி மாதிரி போட்டுக்கலாம், இல்லை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணி இதில் துவைச்சி அதில் போட்டீங்கன்னா சூப்பராக பழம் பொரி ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு வாழைப்பழம் தான் இருந்திருக்கா. சரி, இது எப்படி டேஸ்ட் வரும் அப்படின்னு எனக்கு தெரியாது, நிறைய செஞ்சால் வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு ஒரு வாழைப்பழத்தை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. என்ன பண்ணால் கொஞ்சம் மாவு அதிகமாகிடுச்சு. இது நானாக செஞ்சது தாங்க. அதை என்ன பண்ண, அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் சின்ன சின்ன கோலி உருண்டைகளாக போட்டு விட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க. அந்த போண்டா மாதிரி, அது இனிப்பு போண்டா மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. அது போட்டிருக்கிறேன் பாருங்கள். உண்மையிலே இது இப்படி வரும்னு நான் நினைக்கவே இல்லைங்க. நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு நினச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி அதை ஸ்லைஸ் போட்டு அதை வந்து அந்த பழம் பொரி செஞ்சேன். அதுவும் செம்ம அல்டிமேட்டாக வந்திருக்குது. இதை நானாக செஞ்சேன், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நானும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்க. இனிமே இதுக்காகவே இந்த நேந்திரம் பழத்தை வாங்கிட்டு வந்து இந்த பழம் பொரி நான் செய்வேங்க. இங்கே பாருங்கள், இது இனிப்பு போண்டா. இப்போ வந்து இந்த பழம் பொரி 2 ஸ்லைஸ் போட்டுட்டு நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டோம் அப்படின்னா சூப்பரான பழம் பொரி ரெடி. ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாங்க. நல்லா சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவும் இந்த மழைக்கு செம்ம சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், அதுவும் அல்டிமேட்டாக வந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. நம்ம முதல்ல எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சிடணும். ஏன்னா அது இனிப்பு போட்டிருக்கிறதுனால சீக்கிரம் கரிஞ்சிடும். பழம் பொரியும் செஞ்சுட்டேன், அந்த இனிப்பு போண்டாவும் செஞ்சுட்டேன். இப்போ புட்டு காட்டுறேன் பாருங்கள், செம்ம சூப்பர். வாங்க சாப்பிட்லாம்.